ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது இன்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது வடக்கு மற்றும் கிழக்கு பிராந்தியங்களில் உள்ள மக்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்கும் சவால்கள் குறித்து கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு சென்றதாக கூறப்படுகின்றது. இந்த சந்திப்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், பத்மநாதன் சத்தியலிங்கம், சண்முகம் குகதாசன், சாணக்கியன் ராசமாணிக்கம், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளைய தம்பி ஸ்ரீநாத் துரைராசா ரவிகரன் ஆகியோர் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
ஒரு துண்டு காகிதத்தை கூட பார்க்காமல் ஜனாதிபதியால் எப்படி பேச முடிந்தது? நீண்ட காலமாக உருவாக்கப்பட்ட நிலையான கொள்கை ஒன்றை முன்வைத்துள்ளோம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் மக்கள் துணிச்சலான முடிவை எடுத்துள்ளார். அவர்கள் தெரிவிப்பதை செவிமடுங்கள் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த வரலாற்றில் ஒரு ஆணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு நாடாளுமன்றம் பாரம்பரியமான தேர்ந்த அரசியல் ஆட்சியை மக்கள் நிராகரித்துள்ளனர். இந்த செய்தியை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட காலமாக நமது நாட்டின் நிர்வாகம் கடுமையான வீழ்ச்சியை சந்தித்தது. இதன் காரணமாக அதிகாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டது. ஊழல் மிகுந்த அரசியல் கலாச்சாரத்தை மக்கள் முற்றாக நிராகரித்துள்ளனர். மக்கள் நிராகரிப்பது அரசியலை அல்ல, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் அரசியல் கலாச்சாரத்தையே நிராகரிக்கின்றார்கள். எங்கள் மக்கள், எங்கள் பிரஜைகள் எங்களை வித்தியாசமானவர்களாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். அவர்களை துணிச்சலான முடிவை எடுத்துள்ளார்கள். இந்த தருணத்தில் வரலாற்று முக்கியத்துவத்தை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். எங்களுக்கு இந்த தேசத்தின் பிரஜைகள் விடுத்துள்ள சவாலை கரங்களில் எடுங்கள். பொதுமக்கள் என்ன தெரிவிக்கின்றார்கள் என்பதை செவிமடுங்கள். நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த தேசத்தை சிறந்த இடமாக மாற்றுவோம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். திருடப்பட்ட சொத்துக்கள் மீட்டல், பண மோசடி, போதைப்பொருள் கடத்தல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஊழல்களை தடுக்கும் நோக்கில் மூன்று சட்ட மூலங்களை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சட்ட மூலங்கள் எதிர்வரும் காலாண்டில் சமர்ப்பிக்கப்படும் என நாடாளுமன்ற அமர்வின் போது நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். குற்ற சட்டம் மூலம் மீட்பு புனர்வாழ்வு மற்றும் திவால் சட்டம் மூலம் கணக்காய்வு சட்டம் மூலம் ஆகியவற்றுக்கான திருத்தங்கள் இவ்வாறு சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்தோடு அதன் மூலம் கடன் வழங்குவோரின் நம்பிக்கை மேம்படும் எனவும் கடன் பெற்றவர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் எனவும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா மீது சுமத்தப்பட்டிருந்த அவமதிப்பு வழக்கில் இருந்து அவரை நீதிமன்றம் இன்று விடுவித்துள்ளது. நீதிமன்றத்தை அவமதித்ததாக குற்றம் சுமத்திய ஹிருணிகாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிறைவு செய்துள்ளது. இந்த நிலையிலேயே குறித்த குற்றச்சாட்டுகளில் இருந்து ஹிருணிகாவை விடுவிப்பதாகவும் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. கல்கிசை நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு தொடர்பாக ஊடகவியலாளர் சந்திப்பில் ஹிருணிகா தெரிவித்த கூற்றுக்கு எதிராகவே இந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. எனினும் இதுபோன்ற கருத்துக்களை எதிர்வரும் காலங்களில் வெளியிடப் போவதில்லை என
ஹிருணிகா பிரேமச்சந்திர தனது சட்டத்தரணி ஊடாக உறுதியளித்ததை அடுத்து நீதிமன்றம் அவரை விடுவித்துள்ளது.
கடந்த அரசாங்கத்தின் போது குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்துக்கு ஐந்து மில்லியன் இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதற்கான விலை மனு வழங்கப்பட்ட விதம் தொடர்பில் தேசிய கொள்முதல் குழு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். இந்த வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை கொள்வனவு தொடர்பான விலை மனு வழங்கப்பட்ட விதத்தை சவாலுக்கு உட்படுத்தி தனியார் நிறுவனம் ஒன்று தாக்கல் செய்த மனு நேற்று சீராக்கல் மனு ஊடாக வழங்கப்பட்டது. இதன்போதே சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் சுமதி தர்மவர்த்தன இந்த அறிவித்தலை வழங்கியுள்ளார். இந்த விசாரணை தொடர்பான கண்காணிப்புகளை சமர்ப்பிக்க அந்த குழு ஒரு வார கால அவகாசம் கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றத்தை அறிவிக்க திகதியொன்றை பெற்றுத் தருமாறு அவர் நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்தார். இதன்போது குறித்த கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்வதை தடுத்து நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால உத்தரவை நீக்குமாறு தமது வாடிக்கையாளர்கள் விடுத்துள்ள கோரிக்கையை பரிசீலிக்க திகதி ஒன்றை பெற்றுத் தருமாறு பிரதிவாதி நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்திய ஜனாதிபதி சட்டத்தரணி கே கனிக்ஸ்வரன் தெரிவித்துள்ளார். இதற்கமைய இது தொடர்பான விசாரணை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. வடக்கில் இருநூற்றி நாற்பத்தி நாலு நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவற்றில் பத்தில் சில சின்னங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் அறிவித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால விடுத்துள்ள விசேட அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இன மத பேதங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு வடக்கிலும் தெற்கிலும் உள்ள இலங்கையர்களுக்கு தேசிய ஒற்றுமைக்கான ஆணையை வழங்கியுள்ளோம். கடந்த சில நாட்களாக மாவீரர் நிகழ்வுகள் குறித்து சமூகத்தில் பல விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இறந்த உறவினர்களை நினைவு கூற உரிமை உள்ளது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு என்பதால் அந்த அமைப்புக்கு சொந்தமான கொடிகளை காட்டி கொண்டாடுவதற்கு வாய்ப்பில்லை என நான் கூறிய கருத்தை திரித்து தவறான அர்த்தம் கொடுக்கும் வகையில் வெளியிடப்பட்டது. வடக்கில் இருநூற்றி நாற்பத்தி நாலு நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அதில் பத்தில் சில சின்னங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். வடக்கில் மாவீரர் தின வைபவங்கள் நடைபெற்றதாக சமூக வலைதளங்கள் ஊடாக பிரச்சாரம் செய்யப்பட்டு வரும் காணொலிகளானது கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் நடைபெற்ற வைபவங்களின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் வடக்கில் புலிகளின் நினைவேந்தலுக்கு அனுமதி அளித்ததாக சிலர் நம்ப வைக்க முயற்சிப்பதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். விசாரணையில் குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டது உறுதியானது என்றும் இது தொடர்பாக பலரை போலீசார் கைது செய்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் தொடர்பான தகவலை சமகால அரசாங்கம் இன்று வெளியிட்டுள்ளது. அதற்கமைய கடந்த அரசாங்கத்தின் போது முன்னூற்றி அறுபத்தி இரண்டு மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் முதல் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அதற்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னூற்றி அறுபத்தி இரண்டு அனுமதி பத்திரங்களில் நூற்றி எழுபத்தி இரண்டு அனுமதி பத்திரங்கள் எஃப் எல் நான்கு எனப்படும் சில்லறை மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களாகும். மேல் மாகாணத்துக்கு நூற்றி பத்து மேல் மாகாணத்துக்கு நூற்றி பத்து மதுபான அனுமதி பத்திரங்களும், தென் மாகாணத்துக்கு நாற்பத்தி எட்டு, வடக்கு மாகாணத்துக்கு முப்பத்தி இரண்டு, கிழக்கு மாகாணத்துக்கு இருபத்தி இரண்டு, மத்திய மாகாணத்துக்கு நாற்பத்தி ஐந்து, வடமத்திய மாகாணத்துக்கு பதினான்கு, வடமேல் மாகாணத்துக்கு முப்பது, ஊவா மாகாணத்துக்கு முப்பது, சப்ரகமுவ மாகாணத்துக்கு முப்பது என்ற அடிப்படையில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. எஃப் எல் நான்கு எனப்படும் சில்லறை மதுபான அனுமதி பத்திரங்கள் நூற்றி எழுபத்தி இரண்டு அனுமதி பத்திரங்கள் இந்த காலத்தில் வழங்கப்பட்டுள்ளன. கனடாவில் இனி புகலிட கோரிக்கை பெறுவது என்பது எளிதல்ல என கனடிய அரசாங்கம் உலகளாவிய எச்சரிக்கை விளம்பரம் ஒன்றை விடுத்துள்ளது. சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டு அமெரிக்க டாலர்கள் செலவில் தமிழ், இந்தி, உருது மற்றும் ஸ்பெனிஷ் உட்பட பதினோரு மொழிகளில் இந்த எச்சரிக்கை விளம்பரம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்நடவடிக்கை கனடிய மக்களிடையே செல்வாக்கு குறைந்து வரும் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கத்தின் அரசியல் தந்திரம் என ஒரு சில தரப்புகளில் இருந்து விமர்சனங்கள் எழுந்துள்ளன. குறித்த விளம்பரத்தில் கனடாவில் இனி புகலிடம் கோருவது எளிதல்ல, அத்தோடு தகுதி பெற கடுமையான வழிமுறைகள் உள்ளன, முடிவெடுக்கும் முன்னர் அவை குறித்து நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக புலம்பெயர் மக்களுக்கு வாய்ப்புகளை அதிகம் வழங்கி வரும் கனடிய அரசாங்கம் தற்போது அந்த எண்ணிக்கையை குறைத்துள்ளதுடன் டொனால்ட் ட்ரம்பினால் அமெரிக்காவில் இருந்து கனடாவுக்கு தற்காலிகமாக குடியேறும் மக்களையும் தடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.